வணக்கம், Naan Cinema Rasigan. ஹரியோடைய டைரக்ஷனில் விஷால் நடிச்சிருக்கக்கூடிய ரத்னம் படம் இன்னைக்கு திரைக்கு வந்திருக்கு. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1994ன்னு காட்டுறாங்க. தமிழ்நாடு ஆந்திரா எல்லையோர பகுதி, அப்புறமா திருப்பதி மலைப்பகுதியை காட்டுறாங்க. அந்த மலைப்பகுதியில் ஒரு பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு. அதை ஒரு 3 பேர் சேர்ந்த கும்பல் அதை விபத்தாக ஏற்படுத்தி மலையிலேருந்து அந்த பஸ்ஸு விழுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அந்த விபத்தில் அந்த இறந்து போனவங்க, அங்கே கீழே விழுந்து கிடக்கிறவங்க, அவங்களெல்லாம் அரைகுறை உயிர் இருந்தால் கூட அவங்கள கழுத்தெல்லாம் அறுத்து அவங்கக்கிட்ட இருந்த நகை பணம் இதெல்லாம் திருடுறாங்க இந்த கும்பல். அப்படியே கட் பண்ண அதே ஆந்திராவில் ஒரு 3 பேர் பெரிய டானாக இருக்கிறாங்க, ராயுடு பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு காலேஜ் கட்டுறாங்க. அங்கே இந்த லேண்டில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதுக்காக சில சம்பவங்கள் அவங்க நிகழ்த்துறாங்க. அப்படியே கட் பண்ணால் இங்கே தமிழ்நாட்டில் வேலூரில் சமுத்திரக்கனியை காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவருடைய வளர்ப்பு மருமகனாக இருக்கிறாரு நம்ம ஹீரோ விஷால். அவருடைய ஆரம்ப காட்சியை அவர் தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்கிறதா தான் காட்டுறாங்க. இந்த கதாநாயகி வேலூருக்கு பரிசு எழுதுக்காக வராங்க. வந்த இடத்துல அந்த கதாநாயகியை கொல்றதுக்கு ஒரு பெரிய கும்பல் துரத்துறாங்க. அந்த இடத்துல விஷால் அவங்கள காப்பாற்றுறாரு. அதோடு இல்லாமல் தொடர்ச்சியாக அவங்களுக்கு துணையாகவே இருந்து அவங்க ஊர் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா சில சம்பவங்களை தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள படம் முழுக்க காப்பாற்றுறதா தான் அந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. இவர் ஏன் அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கான விஷயங்களை செஞ்சார், அந்த ஒரு 3 பிரதர்ஸ் காட்டுறாங்கல்ல வில்லன்கள், அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதும், படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பேருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டது பாருங்கள். ஸோ அது இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு ஒரு அருமையான ஒரு திரைக்கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஹரியுடைய வழக்கமான டெம்ப்ளேட்டில் தான் வந்திருக்கு. ஃபேமிலி, ஆக்ஷன், சென்டிமெண்ட், எமோஷ்னல் எல்லாமே இருக்குது. ஆனால் கூட இந்த கதையை சொன்ன விதத்தில் சில இடங்களில் நல்ல விறுவிறுப்பு இருந்தது, சில இடங்களில் ரொம்பவே லேகிங்காக இருந்தது. சில இடத்துல நமக்கு தோணுச்சு இந்த படம் எப்படா முடியும் அப்படின்னு தோணுச்சு, அந்த அளவுக்குலாம் இருந்தது. அப்புறமா ஹரியுடைய படங்களில் அந்த காமெடியெல்லாம் பெருசாகவே ஒர்க் அவுட் ஆகாது. சாமி 1 படத்தில் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த படத்தில் யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன்லாம் வராங்க. நீங்கள் சிரிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இந்த படத்தில் இல்லை. இந்த படத்தில் சுகுமாருடைய ஒளிப்பதிவு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த கார் சேசிங் ஆகட்டும், ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஸ்டண்ட் காட்சி ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பாட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பெருசாக மனசில் நிற்கலை, டிஎஸ்பி தான் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் பின்னணி இசை நல்லா இருந்தது. அப்புறமா காமெடி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு சில இடங்களில் அந்த வசனம் சரியாகவே ஒர்க் அவுட் ஆகலை. உதாரணத்துக்கு அந்த பொண்ணை பார்த்து ஹீரோ சொல்லுவார், ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா நாய் கூட வாலாட்டும், நான் மனுஷன், நான் காப்பாற்ற மாட்டேன் அப்படின்லாம் பேசியிருப்பார். இந்த படத்தில் சண்டை காட்சிகளாகட்டும், சேசிங் ஆகட்டும் ரொம்பவே பிரமாதமாக வந்திருந்தது. பீட்டர் ஹெயின், கனல் கண்ணன், ஒரு 3-4 பேர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நடிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஷால் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பிரியா பவானி சங்கர் வழக்கம் போல் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு 500-1000 பேரை வெட்டி சாய்ச்சிருப்பார் நம்ம விஷால். இந்த மாதிரி எல்லை பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு டக்குன்னு ஒரு தீர்வு கிடைக்காது. அதை எந்த ஸ்டேஷனில் வழக்கில் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு 2 ஸ்டேட்டுக்குள்ளேயும் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இதில் ரொம்பவே பேசியிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹரி படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.